கம்மிங் எபிசோடுக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஒரு சின்ன லைக் சப்ஸ்கிரைப் கூட எனக்கு வந்துட்டு மோட்டிவேஷனாக இருக்குல்ல. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு அந்த சபாவில் தான் காமிச்சிட்ருக்காங்க. அங்கே இருக்கிற ஒவ்வொரு பொருளையும் தீபா வந்துட்டு பார்த்து ரசிச்சிட்டு இருக்காங்க. மீனாட்சி வந்துட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்க போல தீபா அப்படின்னு கேட்க, இருக்காதாக்கா, இது என்னோட கனவுக்கா கனவு அப்படின்னு சொல்லி இவங்க பேசிகிட்டு இருக்க, சரி தீபா உங்கள் வீட்டிலேருந்து வரேன்னு சொல்லி சொன்னாங்களே, ஃபோன் பண்ணி கேளு எங்கே வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்க, அவங்க பேசிகிட்டு இருக்கும்போதே தீபாவோட ஃபேமிலியிலேருந்து வந்துட்டு இறங்கிடுறாங்க. அதை பார்த்ததுமே தீபா வந்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. வாங்கப்பா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையுமே வந்துட்டு பார்த்து பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்க, கார்த்தியை பார்த்ததுமே மாப்பிள்ளை இதெல்லாம் உங்களால் தான் அப்படின்னு சொல்லிட்டு தர்மலிங்கம் போய் கார்த்திகிட்ட நன்றி சொல்கிறாரு. ஐயோ மாமா அதெல்லாம் கிடையாது, இன்னும் கொஞ்ச நேரத்தில் உங்கள் பொண்ணு பாட போகிறாங்க பாருங்க, அந்த உண்மையான சந்தோஷத்தை நீங்கள் அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்ல, அதுக்கு தானே மாப்பிள்ளை குடும்பத்தோட கிளம்பி காலையிலே கோயிலுக்கு போய் தீபா பேரில் பூஜை பண்ணிட்டு வந்திருக்கோம், எங்கள் ஊர்லேயே வந்துட்டு பெருமையாக பேசுகிறாங்க, போகிற இடத்துலலாம் தர்மலிங்கம் உன் பொண்ணு பாட போகிறாளாமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு மாப்பிள்ளை, என்னால் பண்ண முடியல, நீங்கள் சாதிச்சிட்டீங்க மாப்பிள்ளை, தீபா மாப்பிள்ளை மாதிரி ஒரு ஆள் கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணுப்பா அப்படின்னு சொல்ல தீபா வந்துட்டு கார்த்தியை பார்த்து சிரிக்கிறாங்க. சரி எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, ராஜா வேற இப்போ இல்லை, நான் வந்துட்டு போய் பார்க்குறேன், தீபா நீங்கள் இவங்கள ரூமுக்கு கூட்டு போங்க, அண்ணி பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்ல, சரி கார்த்தி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறேன். அந்த சைடு ரூபஸ்ரீயும் பாட்டியும் காமிக்கிறாங்க. இவங்க யாருக்குமே தெரியாமல் உள்ளே வந்துட்டு அப்படியே நைஸாக நுழைஞ்சிடுறாங்க. பாட்டி முதல்ல அந்த குரூப் எங்கே இருக்குன்னு பார்க்கணும் பாட்டி, அவள் அதை குடிச்சாலா இல்லையான்னு தெரிகிற வரைக்கும் என்னால் நிம்மதியாகவே இருக்க முடியாது அப்படின்னு சொல்ல, அதுக்கு தானடி இங்கே வந்திருக்கோம், முதல்ல இந்த ராஜா பையன் கண்ணில் பற்றக்கூடாதுடி அப்படின்னு சொல்லி கார்த்திக்கும் ராஜாக்கும் தெரியாமல் போகணும்னு சொல்லிட்டு இவங்க பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்துட்டு தீபாவும் மீனாட்சியும் ரூமுக்குள்ளே கூட்டு போகிறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குது தீபா, உன்னை இந்த மாதிரி ஒரு இடத்துல பார்க்கணும் தான் நாங்கள் குடும்பத்தோட ஆசைப்பட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்ல தீபா வந்துட்டு சிரிக்கிறாங்க. உனக்காக வந்துட்டு காலையிலே நாங்கள் போய் அங்கே போய் பூஜை பண்ணோமா நம்ம கோவிலில், உனக்காக நம்ம ஐயரே வந்துட்டு முருகன் கோயில் தீர்த்தம் கொடுத்து விட்டுருக்காங்க, நீ வந்துட்டு கண்டிப்பாக அதை குடிக்கணும் அப்படின்னு சொல்ல, அந்த டயத்தில் தான் ரூபஸ்ரீயும் அவங்க பாட்டியும் வந்துட்டு உள்ளே நுழைஞ்சிட்டாங்கல்ல. தேடி பிடிச்சி இவங்க எந்த ரூமில் இருக்காங்களோ அந்த ரூமில் வந்துட்டு ஜன்னல் மட்டும் லைட்டாக வந்துட்டு ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. அவங்க பார்க்குறது இவங்களுக்கு தெரியலையாம். எப்பா என்ன குடும்ப சரவணன் இது அப்படின்ற மாதிரி இருக்குது. அடுத்து வந்துட்டு தீபா அந்த கலசத்தை வந்துட்டு கையில் வச்சுட்டு இருக்காங்க. தீபா குடிடி குடி அப்படின்னு சொல்லிட்டு அந்த சைடு ரூபா சொல்லிக்கிட்டு இருக்க, அதுக்கேற்ற மாதிரியே தீபா வந்துட்டு மடக்கு மடக்குன்னு குடிச்சிடுறாங்க. அட மூளை வளர்ச்சி குன்றியவளே, கார்த்தி காலையில் உட்காந்து கிளாஸ் எடுத்தாரே, வீட்லேயே யாரையும் நம்பக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு இவ்வளோ தூரம் கூப்பிட்டு வந்திருக்காரு. இங்கே வந்துட்டு தீர்த்தம்னு சொல்லிட்டு குடிக்கிறியே, அது ஊர் கடந்து வந்திருக்கு. வேங்கை படத்தில் சொல்கிற மாதிரி ஊர் கடந்து நாடு கடந்து வந்ததெல்லாம் டெஸ்ட் பண்ணணுமா அப்படின்ற மாதிரி ஏன் தீபா இப்படி பண்ணுற அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. தீபா குடித்ததுமே அந்த சைடு ரூபா மனசில் நினைக்கிறாங்க, பாட்டி அவள் குடித்தது குரல் வளத்துக்கு இல்லை பாட்டி, குரலே இல்லாமல் போகிறதுக்கு, இப்போ எப்படி அந்த தீபா பாடுறான்னு நானும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோகிலாவும் ரூபஸ்ரீயும் சிரிச்சிட்டு இருக்காங்க. சரிடி அவள் தான் குடிச்சு தொலைச்சிட்டால, எனக்கு கண்டிப்பாக பாட மாட்டா, எப்போவுமே அவள் உனக்கு நிழல் தாண்டி, நீ அதை நினச்சி கவலைப்படாது அப்படின்னு சொல்லிடு. சரி பாட்டி வா முதல்ல இங்கேருந்து இடத்த காலி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நைஸாக அந்த இடத்த விட்டு அந்த பக்கம் நகன்றாங்க.
தீபா குடிச்சதுமே அவங்க அம்மாவும் அண்ணி எல்லாம் சொல்கிறாங்க, நம்ம ஊர் ஃபுல்லாக எவ்வளோ பேச்சு தெரியுமா தீபா, உங்கள் பொண்ணு மேடையில் பாட போகிறாளாம்ல, உங்கள் பொண்ணு மேடையில் பாட போகிறாளாம்ல அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கெல்லாம் ஒரே பெருமை அப்படின்னு சொல்ல, அதுக்கு தான் சூனியம் வச்சுட்டீங்களே ஆத்தா குடும்பத்தோடு வந்து அப்படின்னு இருக்கு. மீனாட்சி வந்துட்டு தீபாவை நினைக்கும் போது எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது, பாவம் தீபா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டா அப்படின்னு சொல்ல, ஐயோ கடவுளே என் பொண்ணுக்கு இப்பயாவது ஒரு விடிவு காலத்தை காமிச்சிட்டு இருக்கியே, அந்த ரூபஸ்ரீயும் கோகிலா கிட்டையும் மாட்டிக்கிட்டு என் பொண்ணு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டா, எல்லாமே எங்கள் குடும்பத்துக்காண்டி தான், ஆனால் மாப்பிள்ளை வந்துட்டு தீபாவை இந்த அளவுக்கு உயர்த்தி கொண்டு வந்துட்டாரு, ஆமாம் அவங்க அத்தை மாமனார் யாரையுமே காணோம் அப்படின்னு சொல்ல மீனாட்சி தீபாவும் ஒருத்தங்க ஒருத்தங்க பார்த்துக்கிறாங்க. அவங்க ஒரு வேலையாக வெளியில் போயிருக்காங்க அப்படின்னு சொல்ல, அப்படி என்ன முக்கியமான வேலை அப்படின்னு கேட்க, இல்லை ஐஸ்வர்யா வந்துட்டு ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கல்ல அதுக்காண்டி செக்கப் போயிருக்காங்க அப்படின்னு சொல்ல, அந்த சைடு மைதிலி நினைக்காங்க, ஆமாம் ஆமாம் அது வேணும்னே தான் வராமல் நழுவி இருக்கும், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது, வராமல் இருக்கிறதே நல்லதா, இல்லைன்னா மூஞ்சி தூக்கி வச்சுட்டு ஒரு திருஷ்டி பொம்மை மாதிரி வந்து உட்காந்துருக்கும் அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிறேன். அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்துட்டு முடிஞ்சிருது. உண்மையே வந்துட்டு நான் ரொம்ப அப்செட் ஆகிட்டேங்க. ஏன்னா கார்த்தி வந்துட்டு கிளியர் எக்ஸ்பிளைன் கொடுத்தும் தீபா வந்துட்டு இப்படி பண்ணிட்டாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.